தற்போது மும்பை CSK அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் CSK வீரரான ஆயுஷ் மாத்ரே அப்படின்ற இளம் வீரர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இன்னிங்ஸை விளையாடிட்டு போனாங்க. அவங்க அவுட் ஆனதுக்கு பிறகு மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் அதை ஆக்ரோஷமாக செலிப்ரேட் பண்ண ஒரே ஒரு மும்பை வீரர் மட்டும் அவர்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அவருடைய பேட்டிங்கை பார்த்து மகேந்திர சிங் dhoni அவர்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தொடர்பான புகைப்படம் வீடியோவும் தற்போது வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த IPL 38வது லீக் போட்டியில் மும்பை CSK இந்த இரண்டு அணிகளும் தற்போது மோதுறாங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா மும்பையுடைய ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில் நடைபெறுது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி CSK அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக பார்த்தீங்கன்னா இளம் வீரரான ஷேக் ரஷீத் மற்றும் ரச்சின் ரவீந்திரா இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. ரச்சின் ரவீந்திரா 5 ரன்கள்லையும் ஷேக் ரஷீத் 19 ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. புதுமுக வீரரான ஆயுஷ் மாத்ரே அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாண்டாங்க. தன்னுடைய அறிமுக போட்டியிலேயே இவங்க 15 பந்துகளில் 4 பவுண்டரி 2 சிக்ஸுகளோடு 32 ரன்களை அடித்து அவங்க தீபக் சஹார் அவருடைய பந்து வீச்சில் சாண்ட்னர் அவர்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாங்க. அதற்கு பிறகு ரவீந்திர ஜடேஜா 35 பந்துகளில் 53 ரன்களையும் சிவம் துபே 32 பந்துகளில் 50 ரன்களையும் விளாசினாங்க. இதன் மூலமாக CSK அணி 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 176 ரன்களை வந்து குவிச்சாங்க. CSK அணி கேப்டனாக இருந்த ருத்ராஜ் அவர்களுக்கு கையில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால அவங்க தொடரில் இருந்து வெளியேறினாங்க. அதற்கு பிறகு வெறும் 17 வயது நிரம்பிய இளம் வீரரான ஆயுஷ் மாத்ரே அப்படின்ற வீரர் CSK அணியில் அவருடைய இடத்துக்காக ஏலத்தில் எடுக்கப்பட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா தற்போது தன்னுடைய முதல் போட்டியிலே மிக அதிரடியாக விளையாடி அனைவருடைய கவனத்தையும் திருப்பியிருக்காங்க. அதுலேயும் அவங்க சிக்ஸர் விளாசும் போது பார்த்தீங்கன்னா CSK அணி கேப்டனான மகேந்திர சிங் dhoni அவர்கள் டக் அவுட்டில் உட்காந்து அதை மிகவும் ரசித்தபடி பார்த்து கொண்டிருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு பவுண்டரி அடிக்கும் போதுமே கைத்தட்டி அதை வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய விக்கெட் விழும்போது பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் அனைவருமே ரொம்பவே ஆக்ரோஷமாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காரணம், இயர்லி விக்கெட் போனதுக்கப்புறம் CSK power பிளேயில் அதிகமான ரன்களை அடிக்க மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலைமையில ஆயுஷ் மாத்ரே அதிரடியாக ரன்களை குவிக்க ஆரம்பித்தாங்க. இது மும்பை இந்தியன்ஸ்க்கு அழுத்தத்தை ஏற்படுத்துச்சு. அவருடைய விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் அனைவருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக அதை செலிப்ரேட் பண்ணாங்க. குறிப்பாக அந்த அணி கேப்டனான hardik pandya அவர்களும் ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனால் அந்த அணி மற்றொரு வீரரான சூரியகுமார் யாதவ் அவர்கள் மட்டும் அங்கிருந்து ஓடி வந்து ஆயுஷ் மாத்ரே அவர்களை தட்டி கொடுத்து, நீ வந்து சூப்பராக பேட்டிங் விளையாடின, நீ பாலை டைம் பண்ண விதம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டி அங்கிருந்து நகர்ந்து போனாங்க. அனைத்து மும்பை வீரர்களுமே ஒரு இளம் வீரருக்கு எதிரான விக்கெட்டை இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக செலிப்ரேட் பண்ணும்போது சூரியகுமார் யாதவ் அவர்கள் மட்டும் அங்கிருந்து ஓடி வந்து அந்த இளம் வீரரை தட்டி கொடுத்து வெகுவாக பாராட்டியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு தற்போது சூரியகுமார் அவர்களுக்கு ஆதரவாக தற்போது பல பேர் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.